அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை ஆளும் திமுக அரசு நிறுத்தி பொதுமக்களை வஞ்சிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் நகரில் புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக தேர்தல் வாக்குறுதியில் நான்கில் ஒரு பங்கு கூட செய்யவில்லை என்றும் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தொன்னூற்று ஆறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதல்வர்களே இல்லாத நிலை உள்ளது என்றும் சட்டமன்ற நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்வதில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்கிறது. ஒரு காலத்துல தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி வாய்முத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு சேவை செய்கின்ற ஒரு துறையாக மாறிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும். அப்படின்னா அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். சட்டத்தின் ஆட்சி, அதிமுக ஆட்சியில சட்டத்தின் ஆட்சி. அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கு பாதுகாப்பு இல்ல, மக்கள் வெளியிலே நடமாட முடியவில்லை.